அண்டமும் அகிலமும் பிண்டமும் பிதிர்களும் குருவும் வேலும் துணை. வணக்கம். இன்று நாம் ஒரு பதிவாக சூரியன் குரு இணைவை பற்றி ஒரு பாடலை பார்க்கலாம். தினகரன் குருவோடு சேர சென்மன் திரவியவான் வெகுமானியான் சுத்தம் பணமும் புதை பொருளும் உண்டு பரமகுரு நிலையறிந்து சொல். அதாவது குருவும் சூரியனும் இணைவு பெறும் பொழுது அந்த ஜாதகர் திரவியவான், அதிகமான சொத்துக்களை உடையவராகவும், வெகுமானியாம், வெகுவாக பணத்தை திரட்டக்கூடிய அளவிற்கு சிறந்த ஆற்றல் உடையவனாகவும், சுத்தம் அதாவது நல்லொழுக்கம், நன்னடத்தை, நாணயம் இவை நிறைந்தவராகவும், புதைபொருளை கொண்டவர் அதாவது திடீர் யோகத்துக்கு மூலமாக தனத்தை அடைபவராகவும் இருக்கிறார். இவற்றையெல்லாம் பரமகுரு நிலையிலிருந்து சொல் என்கிறார்கள். குருவின் நிலையை, அதாவது குரு சூரியனோடு அஸ்தங்கம் ஆகாமல் இருக்க வேண்டும், அதையும் பார்த்து கொள்ள வேண்டும். இந்த இணைவு நல்ல இடங்களில் இருக்க வேண்டும். வணக்கம்.